இது கேஷுவல் டாக். நான் ஃபெலிக்ஸ்.
நான் எரிக்.
ஏன் சோக கதையை கேளு தாய்க்குலமே, அம்மா தாய்க்குலமே.
இங்கே தாய் குலமும் இல்லை, அம்மாவும் இல்லை, நான் தான் கேட்கணும். என்ன சோகம்?
சோதனை மேல் சோதனை போதுமடா சாமி.
இவர்கிட்ட கேள்வி கேட்டால் பதில் சொல்ல மாட்டார் போல இருக்கு.
ம்.
நான் பதிலுக்கு பாட்டு தான் பாடணும். சோர்ந்து போகாதே மனமே, சோர்ந்து போகாதே.
ம். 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 ம்.
என்ன அப்படி ஒரு டிப்ரெஷன் ஃபெலிக்ஸ்?
எனக்கு இல்ல.
என்ன நல்ல வேளை எங்கே இப்பவும் ஒரு பாட்டு பாடிடுவீங்களோன்னு நினச்சேன்.
<laughs> என்னுடைய நண்பருக்கு 3 வயசுல ஒரு பெண் குழந்தை இருக்கு. இப்பவே அவருக்கு ரொம்ப கவலை. இந்த குழந்தைய நான் எந்த ஸ்கூல்ல படிக்க வைக்க போறேன், எந்த காலேஜில் சேர்க்கணும், எவ்வளோ ஃபீஸ் ஆகுமோ, என்ன படிக்குமோ, அப்படியே கல்யாணம் பண்ணி கொடுக்கணுமே அப்படின்னு ஒரே கவலை.
சரி. ம்.
எப்போ பார்த்தாலும் இதை புலம்புலே தான் புலம்பிட்டு இருக்காரு.
3 வயசு குழந்தைய வச்சுட்டு.
ஆமா.
நிறைய பேர் 30 வயசு குழந்தைய வச்சுட்டே கவலைப்படாமல் இருக்காங்க.
<laughs>
பிள்ளைங்களை பற்றி கன்சர்ன்டாக இருக்கிறது நல்லது தான்.
ம்.
பட் ஆண்டவர்னு ஒருத்தர் இருக்கிறார் என்பதை அங்கீகரிக்காமல் நான் தான் எல்லாம் போல, என்னுடைய எதிர்காலம், என்னுடைய பிள்ளைகளுடைய எதிர்காலத்துக்கு எல்லாம் நான் தான் பொறுப்பு போல நினச்சோம் அப்படின்னா யாருக்குமே நம்பிக்கை இல்லைங்க.
ம்.
அடுத்த நிமிஷம் என்ன நடக்கும் யாருக்கும் தெரியாது. நாம் தரிசித்து நடவாமல் விசுவாசித்து நடக்கிறோம். அப்போ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். உங்களுக்கு ஏற்ற துணையை கொடுத்து நல்ல குழந்தை செல்வத்தை கொடுத்திருக்கிற ஆண்டவர் உங்களுடைய எதிர்காலத்தை பற்றி கவலைப்படாமல் இருப்பாரா? அவர் எல்லாவற்றையும் பொறுப்பெடுத்துக் கொள்வாருங்கிற நம்பிக்கையோட விசுவாசத்தோட ஹார்ட் ஒர்க் பண்ணுனா கண்டிப்பாக கர்த்தர் அனைத்தையும் வாய்க்க செய்வாருங்க.
எனக்கு இன்னொரு ஒரு நண்பர் இருக்காரு, எரிக்.
ம் ம். இன்னொரு பாட்டா?
<laughs> இல்ல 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 இல்ல, இன்னொரு ஒரு நண்பர் இருக்காரு.
சரி.
அவர் வந்து அடுத்தவங்கள பார்த்து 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 வயிறு எறிவார்.
ஆ
அடுத்தவங்கள பார்த்து இவர் சோகமாயிக்குவார். இவர் வீட்டில் எல்லாமே இருக்கும், எல்லாம் பெரிய பங்களா இருக்கும், எல்லாம் இருக்கும்.
ஆ ஆ
பக்கத்து வீட்டில் ஒரு டிவியை லவுடாக வச்சு சிரிச்சிடக்கூடாது, ஐயோ அப்படின்ட்டு ஒரு பெரிய ஒரு பாரமாயிரும்.
ஆ ஆ
இவருக்கு ரொம்ப கவலையாக இருக்கும், நம்ம ஏதோ இழந்துட்டோமோ அப்படின்னு.
நானும் பார்த்துருக்கேன். நிறையா குடும்பங்கள் வயிறு வலிக்கிற அளவுக்கு சிரிப்பாங்க.
ம்.
பக்கத்தில் இருக்கிறவங்க வயிறு எரிஞ்சு அல்சரே வந்துடும்.
ம். ஓ, அப்படிதான் இருக்காங்க.
ஆமாங்க, நம்ம பொறாமப்படக்கூடாதுன்னு பைபிளில் சொல்லியிருக்கு இல்லையா?
ம்.
அதில் not only spiritual benefits.
ம்.
நீங்கள் ரொம்ப பொறாமப்பட்டாங்கன்னா அவங்களுக்கெல்லாம் அல்சர் வந்துருங்க.
ம்.
தெரியாதா உங்களுக்கு?
ஓ! ஆஹாஹா.
பொறாமையோ வென்றால் எலும்புருக்கின்னு பைபிள் சொல்லியிருக்கு.
ம்.
டிபி வர்றதுக்கெல்லாம் கூட வாய்ப்பு இருக்குது.
ஓ!
நம்ம ஆண்டவருடைய வார்த்தைகளை கீழ்ப்படியும் போது not only eternal blessings, earthly பிளெஸ்ஸிங்ஸும் ஆண்டவர் நமக்கு கொடுப்பாருங்க.
ம். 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 ம்.
அதனால மத்தவங்க சந்தோஷமா இருக்கிறத பார்த்து நம்ம சோகமா இருக்கணும்னு அவசியம் இல்லைல்ல.
நம்மளை பார்த்தே நம்ம சோகமாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லைங்க.
ஓ ஓ ஓ.
என்னை உருவாக்கின கர்த்தர் ஒருவர் உண்டு.
ம்.
அவர் ஒரு நோக்கத்தோடு என்னை இந்த பூமியில் வைத்திருக்கிறார்.
ம்.
மரத்தை வச்சவன் தண்ணி ஊற்றுவான்னு உலக மக்கள் கூட சொல்கிறாங்கங்க.
ம்.
நம்ம ஜீவிக்கிற தேவனை ஆராதிக்கிறோன்னு சொல்லிட்டு விசுவாசம் இல்லாமல் இருந்தோன்னா நம்மை போல பரிதபிக்கக்கூடியவர்கள் யாருமே இருக்க மாட்டாங்கங்க.
ம். ம். ஆமா, ஆமா, ஆமா. ஒருவேளை சிலர் அவங்க எதிர்பார்த்தது கிடைக்கலன்னு சொல்லி சோகமா இருப்பாங்களோ?
இருக்கலாங்க. எல்லா மனுஷனுக்கும் ஒரு ஆசை, எதிர்பார்ப்பு இருக்கும்.
ம்.
ஆனால் கிறிஸ்துவை அறிந்து கொண்டவர்களுக்கு கிறிஸ்து எனக்காக என்ன வைத்திருக்கிறார் என்பதை அறிந்து கொள்கிறது தான் கிறிஸ்தவ வாழ்க்கையில் தேவனுடைய சித்தத்தை செய்கிறதுன்னு அர்த்தம்.
ம். ம்.
அதனால் நம்மளால் முடியாத விஷயங்களை, நமக்கு தேவையில்லாத விஷயங்களை நம்ம எதிர்பார்க்காமல் இருக்கிறது நல்லதுங்க.
ஆமா. தான் திராணிக்கு மேல ஆசைப்பட்டுட்டு அது கிடைக்கலையே அது கிடைக்கலையேன்னா எப்படி கிடைக்கும்? தனக்கு எட்டாத ஒன்று ஆசைப்பட்டு சோகப்படலாமா?
இல்லை, எங்கிட்டே ஒரு சிலர் சொல்லியிருக்கிறாங்க, விசுவாசித்தால் எல்லாம் நடக்கும் பிரதர், நீங்கள் என்ன பிரதர் அப்படின்னு எங்கிட்டே ஆர்கியூ பண்ணியிருக்காங்க.
ம்.
நான் உங்களுக்கு நல்ல விசுவாசம் இருக்கா அப்படின்னு கேட்டிருக்கேன்.
ம்.
ஆமாங்க, நான் முரட்டு விசுவாசம் இருக்குங்க அப்படிம்பாங்க. நீங்கள் பேசாமல் அமெரிக்கன் பிரசிடென்ட் ஆயிருங்க அப்படின்னுவேன். அது எப்படிங்க ஆகும் அப்படின்னா, அப்போ விசுவாசிச்சா ஆகாதா அப்படின்னா, அது எப்படிங்க நடக்கும், நம்ம இந்தியாவில் இருக்கிறோம், முதல்ல அமெரிக்கன் சிட்டிசனா.
<laughs>
அப்போ விசுவாசித்தால் எல்லாம் ஆகும்னு பேராசையை தூண்டுறதை முதல்ல விடுங்க.
ம்.
நீ விசுவாசிச்சா BMW car வாங்கலாம், விசுவாசிச்சா 100 கோடி சம்பாதிக்கலாம். அதுக்காக ஆண்டவர் நம்மளை விசுவாசியாக அழைக்கலைங்க.
ம்.
பிரதர் ஸ்டான்லி சொல்வார், God will meet all your needs but not your greeds.
ம். ம். ஓ! தமிழ்ல சொல்லுங்க.
ஆண்டவர் உங்களுடைய தேவைகளெல்லாம் சந்திப்பார், பேராசைகளெல்லாம் சந்திக்க மாட்டார்.
ம். அப்ப நம்ம தகுதிக்கு மீறி ஆசைப்பட்டு அது கிடைக்கலன்னு சோகமா இருக்கிறதே ஒரு தப்பு தானே?
காட்டு புஷ்பங்களை பாருங்கள், ஆகாயத்து பறவைகளை பாருங்கள், அவைகள் விதைக்கிறதும் இல்லை, அறுக்கிறதும் இல்லை, நூற்கிறதும் இல்லை, தேவன் போஷிக்கிறார். கவலைப்படுகிறதுனால நம்ம ஒரு இன்ச்சு கூட நம்முடைய ஹைட்டை கூட்ட முடியாது.
ம்.
நம்ம முடியெல்லாம் ஆண்டவர் எண்ணி வைத்திருக்கிறார்.
நீங்க முடின்னு சொன்னோனே எனக்கு ஒரு
ஏன் ஞாபகம் வந்துருச்சா?
இல்ல, இல்ல. ஒருத்தருக்கு ஒரே கவலை ஒருத்தருக்கு.
ஆ
ஐயய்யோ! இந்த மீசையில ஒரே ஒரு முடி வெள்ளையாயிருச்சே அப்படின்னு.
ஆ
இன்னொருத்தருக்கு இன்னொரு கவலை.
ஆ
ஐயோ! என் தலையில ஒரு முடி மட்டும் வெள்ளையாயிருச்சுன்னு.
ஆ
இன்னொருத்தருக்கு ஐயய்யோ! என் முடியெல்லாம் கொட்டி போச்சே அப்படின்னு கவலை.
ஆ ஆ.
இப்படி சின்ன சின்ன அல்பமான காரியத்துக்கெல்லாம் கவலைப்படுறாங்களே.
அதுக்கு ரொம்ப கவலைப்பட தேவையில்லைங்க. முடி வெள்ளையானா டை போட்டுக்கலாம், முடி கொட்டுச்சுன்னா விக்கு வச்சுக்கலாம்.
ம். ஓ! ஆ.
இதுக்கெல்லாம்
<laughs> ஆ.
கவலைப்பட்டு ஏதாவது நடக்க போகுதுங்களா?
ம். ம்.
ஒரு செகண்டு கூட நம்முடைய வாழ்க்கையை நம்மால் கூட்ட முடியாது.
ம்.
அந்த முடிக்கெல்லாம் கவலைப்பட்டால் பைபிளில் சொல்லியிருக்கிறபடி சொன்னோன்னா, மயிரெல்லாம் கர்த்தர் எண்ணி வைத்திருக்கிறார்.
ம். ம். ம்.
அந்த மயிருக்கு போய் கவலைப்படலாங்களா?
ஆண்டவர் நம்ம தலையில இருக்க முடியெல்லாம் எண்ணி வைத்திருக்கிறார் அப்படின்னா, அப்படி அர்த்தம் என்ன? எவ்வளோ விழுந்துச்சுன்னு கூட அவருக்கு தெரியும்.
நம்ம ஜென்ஸை பத்தி பார்த்துட்டோம். இந்த ஆன்டிஸ் தொல்லை தாங்க முடியல. ஒரு வாலிப பொண்ணு அழகா பவுடர் போட்டு போனா, இந்த பவுடர் பேர் என்ன, நீ எந்த கடையில வாங்குன, அது மட்டும் இல்லாம நீ பண்ணிருக்க ஐப்ரோ ஸ்டிச்சிங் ரொம்ப நல்லா இருக்கே, அதே போல எனக்கும் பண்ணி விடுவாங்களா, இப்படியெல்லாம் ஒரே கவலை அவங்களுக்கு.
ம். ம். அவங்க ஐப்ரோ போட்டா பரவால்ல.
ம்.
ஹாய் ப்ரோ அப்படின்னு கூப்பிடுறாங்களா என்னன்னு தெரியல எனக்கு. ஆனா அவங்க நீங்கள் சொல்றத பார்க்கும்போது, she is young at ஹார்ட்ன்னு தெரியுது.
ம். ம்.
அது இளமையாய் வைத்துக் கொள்கிறது நல்லது.
ம்.
ஆனா எங்கோட போட்டி போட்டா அது ரொம்ப அசிங்கங்க. ஆன்டிங்கிறது எல்லாருக்கும் தெரியும்.
கவலைப்பட வேணாம். அவங்க ம்.
கவலைப்பட்டா பிரயோஜனம் இல்லைங்க. ஏன்னா ஆன்டி, அங்கிள் எல்லாம் பார்க்காமலே தெரியும்.
ம். ம்.
குரல கேட்டாலே தெரியும்.
ம். ம்.
வேணா ஆன்டி ஆன்டியோட வேணா போட்டி போடலாங்க.
<laughs> ரொம்ப கரெக்டா சொல்றீங்க எரிக். இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கவலை இருக்கிறதுனால ஒவ்வொரு பிரச்சனைக்கும் இப்பெல்லாம் ஒவ்வொரு பாஸ்டரை தேடி போயிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு சுகம் வேணுமா ஒரு பாஸ்டர்கிட்ட போறாங்க, பிலிசோனிய கட்டிலேருந்து விடுதலை ஆகணுமா வேற ஒரு பாஸ்டர்கிட்ட போறாங்க, நிறைய காசு சம்பாதிக்கணுமா அதுக்கு ஒரு பாஸ்டர்கிட்ட போறாங்க.
ஆ. ம். ஆ.
இப்படி ஒவ்வொன்றுக்காக ஒவ்வொரு பாஸ்டர்கிட்ட போறதுனால டிஃப்ரெண்ட் கைண்ட்ஸ் ஆஃப் மினிஸ்ட்ரியும் வந்துருச்சு. இப்போ deliverance ministry, healing ministry, prosperative ministry, இப்படி ஸ்பெஷலிஸ்ட் பாஸ்டர்ஸ் புதுசாக உருவாயிட்டாங்க.
ஓ! ஆ. புதுசா உருவானாங்கன்னு சொல்ல முடியாதுங்க.
ம்.
ஊழியங்களிலே வித்தியாசம் உண்டு.
ம்.
ஆண்டவர் ஒவ்வொருவருக்கும் வித்தியாசமான வரங்களையும், ஊழியங்களையும் கொடுத்திருக்கிறார்.
ம்.
ஆனா, அத ஒண்ண வச்சுட்டு ஒன் மேன் ஷோ பண்ணக்கூடாதுன்னு எல்லா ஊழியர்களும் சொல்லுவாங்க.
ம்.
நீங்க ஒரு சபை பாஸ்டரா இருக்கிறீங்கன்னா, பிசாசுகளை துரத்துகிற வரம் இருக்கணும்னு அவசியம் இல்ல.
ம். ம்.
ஆனால் இயேசுவின் நாமத்தினால பிசாசே போன்னு சொன்னா அது போகுங்க.
ம்.
அப்போ ஸ்பெஷலா இதுக்காக அழைக்கப்பட்டவர்கள் இருக்கிறார்கள். எல்லா வரங்களும் தேவைக்கு ஏற்றாற்போல் எல்லாருக்குள்ளும் அவ்வப்பொழுது செயல்படுங்க. ஒரு வரத்தை ஸ்பெஷலைஸ் பண்ணி தனி பிஸ்னஸ், தனி எம்பையர் ஆரம்பிக்கிறது வந்து எப்படின்னு எனக்கு புரியலைங்க அது.
ம். சில நேரம் அளவுக்கு மீறி ஆசைப்பட்டு அது கிடைக்கலன்னு கஷ்டப்படுறோம். இந்த மாதிரி கஷ்டத்துலேருந்து எப்படி விடுதலை பெறுறது?
கர்த்தர் மேல் வைக்கிற விசுவாசம் தாங்க.
ஓ! ம்.
நிறைய பேர் நீங்க சொன்னீங்களே, நிறைய பேர் கவலையில வந்து பாஸ்டர்ட்ட வந்து இப்போ சொல்றாங்கன்ட்டு.
ம். ம்.
என்கிட்ட நிறைய பேர் இந்த மாதிரி கவலையில வந்து அழுவாங்க.
இப்படி சர்ச்சில் சிலர் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் பாஸ்டரை பார்த்து கவலைகளை சொல்லி அதுக்காக ஜெபிங்கன்னு சொல்றதே வழக்கமாக போயிருச்சு.
நீங்க சொன்ன மாதிரி இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளில் இருக்கிறவர்கள், நான் ரொம்ப சிரிச்சுட்டு கேஷுவலா இருக்கிறேன்னு சொல்லிட்டு, அவங்களுடைய பிரச்சனைய என்கிட்ட வந்து சொல்லி புலம்பியிருக்காங்க.
ம். ம். ம்.
நான் என் பிரச்சனைய சொன்ன உடனே, அவங்க எனக்கு ஆறுதல் சொல்லிட்டு நிறைய பேர் போயிருக்கிறாங்க.
<laughs>
அவ்வளோ பிரச்சனைகள் எனக்கும் இருக்குதுங்க.
ஓ!
நான் கடந்து வந்த பாதைகள்லாம் பெரிய பெரிய போராட்டங்கள்லாம் சந்திச்சு வந்திருக்கிறேங்க.
ம். ம்.
ஆனா கர்த்தர் நம்மோடு இருந்தால் அதையெல்லாம் தாங்கவும் நமக்கு பலன் தருவார், தப்பி செல்ல வழி செய்வார், அற்புதங்களை செய்வார், விடுதலையாக்குவார், அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவார் என்று விசுவாசிக்கும் போது, நம்ம விசுவாசிக்கிறது எல்லாம் கைக்கூடி வருதோ இல்லையோ, நம்மால் மகிழ்ச்சியோட, நம்பிக்கையோட, விசுவாசத்தோடு இந்த வாழ்க்கையை வாழ முடியுங்க.
ம். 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 எரிக், எனக்கு ஒரு டவுட்.
சொல்லுங்க.
விசுவாசிங்க கவலைப்படலாமா?
கவலைப்படுகிறதுனால ஒன்றும் நீங்கள் செய்ய முடியாதுன்னு ஆண்டவர் சொல்கிறாரு அப்படின்னாவே கவலைப்பட்டிருக்கிறாங்கன்னு தானே அர்த்தம்.
ஓ!
அப்போது காலப்போக்கில் கர்த்தர் அறியாமல் என்னுடைய வாழ்க்கையில் எதுவும் நடக்கிறது இல்லைங்கிற அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கை, ஒரு டீப் கன்விக்ஷன் வந்துச்சுன்னா கவலைப்பட்டு எந்த யூஸும் இல்லைன்னு கவலைப்படுறதை நிறுத்திடுவாங்க.
ஆ. ம்.
நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் ஸ்தோத்திரத்தோட கூடிய விண்ணப்பத்தினால தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள்.
ம்.
அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானத்தை கர்த்தர் உங்களுக்கு தருவார் என்று வேதம் சொல்லுதுங்க. அப்போ கவலை வந்துச்சுன்னா கர்த்தர் மேல் பாரத்தை வைத்து விடுங்க, அவர் உங்களை ஆதரிப்பார்.
ம். எரிக், நீங்க சொல்றதை என்னால் ஏத்துக்க முடியல. எனக்கு தேவைன்னு நான் ஆண்டவர்கிட்ட ஜெபிக்கும் போது அவர் சமாதானத்தை தருவாருன்னு சொல்றீங்க. இது எப்படி எரிக்?
எப்படிங்க சமாதானம் வரும்?
ம்.
உங்களுடைய மனசுக்குள்ளார ஒரு ஏக்கமும் பாரமும் கவலையும் போனாதான் சமாதானம் உள்ள வரும்.
ம்.
அப்போ இன்டைரக்ட் ஆண்டவர் என்ன சொல்கிறாரு?
ம். ம்.
கர்த்தரை நம்புனீங்கன்னா உங்களுடைய பிரச்சனைகள் தீரும், எல்லா புத்திக்கும் மேலான சமாதானம் உங்களுக்கு கிடைக்கும்.
ம்.
அல்லது இன்னொன்று சொல்கிறேன் கேளுங்க, இந்த மாத்திரை சாப்பிட்டா எனக்கு சுகம் உண்டாகும், மாத்திரையை சாப்பிடாமலும் சுகம் உண்டாகலாம்ல.
ம். ம். ம்.
அப்போ ஆண்டவர் சில நேரங்களில் நம்முடைய பிரச்சனைகளை மாற்ற மாட்டார், சமாதானத்தை கொடுத்துருவார்.
ம். ம்.
ஏன் அதை அனுமதிக்கிறார்?
ம்.
ஒன்று, நீங்கள் சில பாடங்களை கற்றுக்கொள்வீர்கள்.
ம்.
ரெண்டு, அதே போல பிரச்சனையில் இருக்கிற மற்றவர்களுக்கு நீங்கள் ஆசீர்வாதமாக இருப்பீர்கள்.
எரிக், நீங்க சொல்றதை வச்சு பார்த்தா எனக்கு ஆசைப்படுறது கிடைக்கலனா கூட எனக்கு ஆண்டவர் சமாதானத்தை கொடுத்திருக்காருன்னு நான் சந்தோஷமா இருக்கணுமா?
அதுதான் ஃபஸ்ட்டுங்க.
ம்.
எல்லா புத்திக்கும் மேலான சமாதானம்னா மற்றவர்களால் புரிந்து கொள்ள முடியாது.
ம்.
ஈசாக்கு நிறைய பிரச்சனைகளுக்குள்ளே போய் கொண்டு இருக்கும்போது அங்கே இருந்தவங்களாம் சொன்னாங்க, கர்த்தர் உங்களோடு இருக்கிறாராமே. உங்களை பார்த்தா நிறைய ப்ராப்ளம் இருக்குது, எங்களை விட நீங்கள் அதிகமாக கவலைப்படணும், பயப்படணும்.
ம். ம். ம்.
ஆனால் அப்படி தெரியல, கர்த்தர் உங்களோடு இருக்கிறார் என்று மற்றவர்களுக்கு தெரியுது.
ம். ம்.
அப்போ அவங்க கர்த்தருடைய மகிமையை வெளிப்படுத்தி இருக்கிறார்கள்.
ம்.
இப்போ கர்த்தரை பரிபூர்ணமாய் நம்பினால் கர்த்தரை நம்புகிறவன் செழிப்பான்.
எரிக், நம்ம கிறிஸ்தவங்களா இருந்தாலும் நம்ம கவலைகளை வெளியே காட்டிக்க கூடாதோ? ஏன்னா மற்றவங்க வந்து ஏண்டா நீ ஒரு கிறிஸ்தவன் ஏன் இப்படி கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கேன்னு கேட்டுறக்கூடாதுல்ல?
அது ஒவ்வொருத்தருடைய நேச்சருங்க. இப்போ பாருங்க, சிலர் சினிமா தேட்டரில் ஆடி உற்சாகமாக இருந்தவர்கள் சர்ச்சுக்குள்ளே வந்து அங்கேயும் உற்சாகமாக தான் இருப்பாங்க.
ம். ம்.
அங்கே சினிமா தேட்டர்லேயே கையை கட்டிக்கிட்டு படம் பார்த்துட்டு இருந்தவங்க இருப்பாங்க.
ம்.
அவங்க சர்ச்சுக்குள்ளே வந்தாலும் அமைதியாக தான் இருப்பாங்க.
ம்.
அப்போ நேச்சுரலாகவே ஓவர் எக்ஸைட் ஆகிடுவாங்க.
ம். ம்.
சந்தோஷமாக இருந்தாலும் ரொம்ப குதிப்பாங்க, சோகமாக இருந்தாலும் ரொம்ப சோகமாயிடுவாங்க, கோபமாக இருந்தாலும் ரொம்ப கோபமாயிடுவாங்க.
ம். ம். ம்.
எக்ஸ்ட்ரீமிஸ்ட் மாதிரி இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
அப்போ அவங்களுடைய நேச்சர் எல்லாத்தையும் பெரிதுபடுத்துவாங்க.
ம்.
சிலர் ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தாலும் ஒரு கட்டுக்கோப்போடு இருப்பாங்க, ரொம்ப கோபம் கவலை இருந்தாலும் அதையும் ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே வைத்திருப்பாங்க.
ம். ம்.
So it depends upon their nature தாங்க.
அந்த நேச்சரை மாத்துறது தானே ஆண்டவருடைய வேலை. என்ன சொல்றீங்க?
Over a period of time God will keep transforming them.
ம்.
ஒன்று, அவர்களுக்கும் மாற வேண்டும் என்ற வாஞ்சை ஆசை இருக்கணும்.
ம். ம்.
ஆண்டவர் வந்து மாற்றுகிறதற்கு ஆயத்தமாக இருப்பார்.
ம்.
நான் விட்டு கொடுக்க ரெடியாக இல்லைன்னா அப்போ நானும் அதை வாஞ்சிக்கணும் இல்லைங்களா?
ஓ! ம்.
அப்போ ஆண்டவர் எதை குறிச்சும் கவலைப்படாதீங்க, பாரப்படாதீங்கன்றாரு. அப்புறம் நம்ம எதை குறிச்சும் கவலையோ பாரமோ படக்கூடாதா?
இல்லை, கர்த்தர் மேல் பாரத்தை வைத்து விடுன்னு சொல்கிறாரு.
ம்.
கவலை இருக்குதுன்னா கர்த்தர் இடத்துல சொல்லுங்க.
ம். ம்.
ஒன்றுக்கும் கவலைப்படாமல் ஸ்தோத்திரத்தோட கூடிய விண்ணப்பத்தை தெரியப்படுத்துங்கள்.
ம். ம். ம்.
நீங்கள் தனியாக கவலைப்படுறனால ஒன்றும் நடக்காது.
ம்.
ஆண்டவர் நினைத்தா உங்களுடைய வாழ்க்கையை மாற்ற முடியும்.
எரிக், அப்ப இயேசு கவலைப்பட்டாரா?
இயேசு கடைசியாக கெத்செமனே தோட்டத்தில் இருக்கும்போது அவர் வந்து வியாகுலப்பட்டார்னு பைபிள் சொல்லியிருக்குதுங்க.
ம். ம்.
அவர் கடந்து போக போகிற பாடுகளை குறித்து அவர் வியாகுலப்பட்டார்.
ம்.
இன்னும் சொல்ல போனால் அவர் வந்து இந்த பாத்திரம் என்னை விட்டு எடுத்துக்கொள்ளப்பட முடியுமானால் என்னை விட்டு எடுத்து போடும், ஆகிலும் என் சித்தத்தின்படியில் உம்முடைய சித்தமாக கடவுது அப்படின்னார்.
எடுத்து. ம். ம்.
அப்போது மனுஷனாக இருக்கிற யாருமே 100% I am completely out of all anxiety, எனக்கு பதற்றமே இல்லை, பயமே இல்லை, கவலையே இல்லைன்னு சொல்ல முடியாது.
ம். ம். ம்.
கர்த்தரை நம்பி நம்பி பழகினவர்கள் நான் பயப்படுறனாலையும் பதற்றப்படுறனாலையும் எந்த நன்மையும் வரப்போகிறதில்லை என்பதை அறிந்தவர்கள் கர்த்தர் மேலே பாரத்தை வச்சுட்டு சந்தோஷமாக இருப்பாங்கங்க.
ம். நம்ம இதுவரையும் தேவையில்லாத கவலைகளை பற்றி பேசிக்கிட்டு இருந்தோம். ஆனால் ஒருவேளை சாப்பாடு கூட இல்லாதபடி ஒருவேளை சாப்பாடுக்காக கஷ்டப்படுறவங்களுக்கு நம்ம என்ன சொல்றது?
ரொம்ப முக்கியமான விஷயங்க. அதை கேஷுவலாக போகிற போக்கில் எதுவும் பேச முடியாது.
ம். ம்.
கர்த்தரை தேடுகிறவர்கள் நீதிமான்களுடைய பிள்ளைகள் அப்பத்துக்காக இறைஞ்சி திரிஞ்சதில்லைன்னு வேதம் சொல்லுதுங்க.
ம். ம்.
கர்த்தரை நம்பும்போது ஆண்டவர் கண்டிப்பாக போஷிப்பாருங்க.
ம். ம்.
கண்டிப்பாக போஷிப்பாருங்க.
ம்.
அவர் வானத்திலிருந்து மன்னாவை கொடுத்து போஷித்த தேவன்.
ம்.
அப்போ ஆண்டவரை நம்புறவர்களை கண்டிப்பாக போஷிப்பார், பாதுகாப்பை தருவார், அடிப்படை தேவைகளை சந்திப்பார்.
ம். ம். ஓ!
அதில் வந்து மாற்றமே இல்லைங்க. கர்த்தரை நம்புகிறவர்கள் செழிப்பார்கள். Full stop.
ம்.
நம்ம கர்த்தரை உறுதியாக நம்பணும்.
ம்.
இல்லாத நேரங்களிலும் பற்றாக்குறையிலும் உண்மையாய் இருக்க வாஞ்சிக்கணும்.
ம்.
கர்த்தருக்கு பிரியமாய் வாழ வேண்டும் என்று முயற்சிக்கும் போது கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையை மாற்றி அமைப்பாருங்க.
ஓ! ம்.
நம்ம இயற்கைக்கு அப்பாற்பட்ட விதத்தில் அனுகூலமான வாசல்கள் திறக்கும்.
ம்.
எத்தனையோ ஆயிரக்கணக்கான சாட்சிகள் நம்ம பார்த்துருக்குறோங்க.
ம்.
அதில் முக்கியமான ஒன்று, ஜார்ஜ் முல்லருடைய அனாதை இல்லத்தில் சாப்பாடு பால் எதுவுமே இல்லாமல் பசங்களுக்கு எல்லாம் தட்டையும் டம்ளரையும் முன்னால் வச்சு ஆண்டவருக்கு நன்றி சொல்லும்போது கதவு தட்டப்பட்டு ரொட்டியும் பாலும் அந்த கதைகளெல்லாம் கேட்டிருக்கிறோம்.
ம். ம்.
இது மாதிரி ஏகப்பட்ட கதைகளை பார்த்துருக்குறோம்.
ம்.
நான் என்னுடைய வாழ்க்கையில் பார்த்துருக்கிறேன். கர்த்தரை விசுவாசித்தால் மெய்யாகவே மகிமையை காண்பார்கள்.
அப்படின்னா கர்த்தரை விசுவாசிச்சா அவர் போசிப்பார் கூட தானே?
கண்டிப்பாக 100%ங்க.
ம். அதுதான். நம்ம வந்து ரொம்ப அளவுக்கு மீறி ஆசைப்படக்கூடாது. இஸ்ரவேல் ஜனங்கள் வனாந்திரத்தில் இருக்கும்போது கர்த்தர் அளந்து தான் அவங்களுக்கு கொடுக்குறாரு. மன்னாவை அந்தந்த நாள் தேவைக்கு தான் கொடுக்குறாரு.
கரெக்டுங்க. அளந்து தான் கொடுக்குறார்.
ஆமா. இப்படிதான் ஆண்டவர் அந்தந்த நாளைக்குரிய தேவைகளை போஷிப்பார்ல.
ஆமாங்க. நம்முடைய வாழ்க்கையில் கடைசியில் எங்கே போய் முடிப்போம் அப்படிங்கிற ஃபுல் பிக்சர் நமக்கு கொடுக்க மாட்டாருங்க.
ம். ஓ!
அன்றன்றைக்கு உள்ள ஆகாரத்தை இன்று எனக்கு தாரும்.
ஆ, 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 ஆ.
<laughs> ஆண்டவர் சொல்லிட்டாரு. நாளைக்கு எப்படி இருக்கும் எனக்கு தெரியாது.
இன்னைக்கு கவலைப்படக்கூடாதுங்க.
அதை குறித்து நாம் கவலைப்பட வேணாம். ஆ.
அன்றன்றைக்குள்ள ஆகாரத்தை இன்று எனக்கு தாரும்.
ஓ.
அப்போது ஆண்டவர் வந்து அனுதினமும் போஷிக்கிறவர் அப்படிங்கிறத ஏற்றுக்கொள்ள மறந்து மறுத்து, நான் காலமெல்லாம் ஆண்டவரையும் நம்பாமல் எனக்கு தேவையான பணத்தை பொருளை சேர்த்து வைக்கணும்னு நினச்ச ஒரு மனுஷனை பார்த்து தான் ஆண்டவர் சொல்கிறாரு, மதிகேடனே.
ம். ம். ம்.
அவன் சொன்னான், என்னுடைய களஞ்சியத்தில் ஃபுல்லாக தானியங்கள் நிறைஞ்சிருக்குது, என் மனமே நல்லா புசித்து குடித்து இன்பமாயிரு பூரிப்பாயிருன்னு சொல்லும் போது ஆண்டவர் சொல்கிறார், மதிகேடனே, இன்று இரவில் உன்னுடைய ஆத்துமா எடுத்துக்கொள்ளப்பட்டால் நீ சம்பாதித்து வைத்ததெல்லாம் யாருடையதாகும்?
ம். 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 ஆ. ஆ.
மனுஷன் உலகம் முழுவதையும் ஆதாயப்படுத்தினாலும் தன் ஆத்மாவை நஷ்டப்படுத்தினால் அவனுக்கு லாபம் என்ன?
ஆ.
இது சரியான பிஸ்னஸ் கணக்குங்க.
ஓ. ஆ.
உலகம் ஃபுல்லாக எனக்கு லாபம், ஆனால் நான் எனக்கு நஷ்டம்.
ம்.
I get huge profit in this world, but I am at loss.
ம். ஓ. ம்.
ஆண்டவரை நம்பினாதான் ப்ராஃபிட்டுங்க. ஆண்டவரை நம்புகிறது தான் விசேஷங்க.
ம். ம். சிலவங்களுக்கு கவலையின் ஆவி பிடிச்சிருக்குல்ல?
ஆமாம் ஃபெலிக்ஸ், சிலர் பார்த்தீங்கன்னா கவலைப்பட்டு பட்டு பழகியிருப்பாங்க.
ம்.
ஜெபிச்சு ஆண்டவர் கிருபையாக இறங்கி அவங்களுடைய கவலையெல்லாம் மாறி இருக்கும்.
ம்.
இப்போ எனக்கு வேறு கவலைப்படுறதுக்கு கவலையே இல்லையேன்னு கவலைப்படுவாங்க. ஏன்னா அவங்க அப்படியே பழகியிருப்பாங்க.
ஆ, ஆ, ஆ.
அதனால் அது ஒரு ஆவி கடிந்து அப்புறப்படுத்த வேண்டுங்க.
ம். ஆவி. ம். இப்படி நம்ம கவலைப்படுற ஆவியில சிக்கியிருந்தோம்னா, எப்படி நம்ம அதுலேருந்து விடுதலை பெறுறது?
வேத வசனம் தாங்க.
ம்.
வேத வசனத்தை வாசிக்கும்போது faith கம்ஸ் பை ஹியரிங்குங்க.
ம். ஆ, சரி.
அப்போது ஆண்டவருடைய வார்த்தையை கேட்கும்போது விசுவாசம் வளரும்.
ம். ம்.
ஆண்டவருடைய வார்த்தையை கேட்காம பக்கத்து வீட்டுக்காரங்க சொல்கிற வார்த்தை, பக்கத்தில் பதறுகிற யாரோ ஒருத்தருடைய வார்த்தை, என் மனசுக்குள்ளே பிசாசு சொல்லுகிற வார்த்தை, இதெல்லாம் கேட்டால் பயம் வரும், சந்தேகம் வரும்.
ம். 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 ம்.
கர்த்தருடைய வார்த்தையை கேட்டால் விசுவாசம் வளரும்.
ஓ! அப்ப நானு இந்த கவலைக்காக, அந்த கவலைக்காகன்னு போய் நானு பாஸ்டர் கிட்ட ஜெபிச்சா மட்டும் அது கவலை போக போறதில்ல. மொத
பாஸ்டரும் சேர்ந்து ஜெபிக்கும் போது அதில் ஒரு வல்லமை இருக்குதுங்க.
ம்.
ரெண்டு பேர் ஒருமனப்பட்டு ஒரு காரியத்துக்காக ஜெபிக்கும்போது அதுக்கு வல்லமை உண்டு.
ம். ம்.
பட் அனுதினமும் நீங்கள் நடக்க வேண்டிய வழியை நீங்கள் வேதத்திலிருந்து பெற்றுக்கொள்ள முடியும்.
ஆமா.
அதிக அதிகமாக வேதத்தை வாசிக்கிறவங்க பாருங்கள், முகமே நல்லா செழிப்பாக இருக்கும்.
ம்.
நிறைய சமயம் சொல்லுவேன், நம்முடைய கிறிஸ்தவ சகோதர சகோதரிகள் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வேதத்தை வாசித்து வாசித்து முகம் அப்படியே பிரைட்டாக இருக்குங்க.
ம். ம். ஆ.
ட்ரெயினில் நீங்கள் போகும்போது ஒரு 10 சீட்டு தள்ளி அந்த பக்கம் யாரோ ஒருத்தர் உட்காந்துருப்பாங்க, அவர் கிறிஸ்டியன்னு பார்த்தா தெரிஞ்சிருங்க.
ம். ம்.
அப்போ அந்த வேத வசனம் நமக்குள்ளே போகும்போது நம்முடைய முகத்தில் அந்த ஒரு மகிமையை ஆண்டவர் வைக்கிறாருங்க.
ம்.
அப்போ நீங்கள் வேதத்தை வாசிக்காமல் சர்ச்சைக்கு மட்டும் சும்மா போனேன் வந்தேன், ஏதோ ஒன்று ஆண்டவருக்கு கொடுத்தேன், அதில் ஒன்றும் இல்லைங்க.
ம். ம்.
வார்த்தையை உட்கொள்ளணும்.
அதில் தான் மனுஷன் பிழைப்பான். இயேசு சொன்னார், மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான். அப்போ இந்த வார்த்தையை நீங்கள் Word of God உள்ளே போக போக தாங்க கிறிஸ்டியன் லைஃபே. கிறிஸ்துவனுடைய வார்த்தை உள்ளே போகலைன்னா கிறிஸ்தவன் சொல்லிக்கிறதுக்கே அர்த்தம் இல்லைங்க.
அப்போ ஒரு கிறிஸ்துவ விசுவாசிக்கு கவலை உண்டு. அவர் அதை எப்படி மேற்கொள்றாருன்றது தான் ரொம்ப முக்கியன்றீங்களா?
அதுதாங்க வாழ்க்கை.
ஓ!
வாழ்க்கை வந்து it's not a bed of ரோசஸ்ங்க.
ஆ.
வாழ்க்கையில் 1000 போராட்டங்கள் இருக்கும்.
என்ன சொல்றீங்க? எல்லாருக்குமே.
வாழ்க்கை என்பது போராட்டமே, நல்லதொரு போராட்டமே.
டிங் ஜிக் ஜிங் ஜிங் கிஜிக் ஜிங் ஜிங் கிஜிக் ஜிக் ஜிங் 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 ஜிங்.
அது நல்ல போராட்டம். அப்போ நீங்கள் ஒன்றொன்னா ஜெயிக்க.
ஓ! அது பணக்காரங்களுக்கும் சரி, ஏழைக்கும் சரி, எல்லாருக்குமே.
ஆமாங்க. பணக்காரன் பென்ஸ் காரில் போயிட்டே கவலைப்படுவான், ஏழை பஸ்ஸில் போயிட்டு கவலைப்படுவான்.
ம். ஆ.
அதனால் கவலை எல்லாருக்குமே இருக்கும். அவங்க அவங்களுடைய தகுதிக்கு ஏற்ப கவலைகள் இருக்குங்க.
ஆ.
கர்த்தரை தங்களுடைய தஞ்சமாக கொண்டிருக்கிறவர்கள் பாக்கியவான்கள்.
ஆமென். ஆ.
கர்த்தரை தங்களுடைய நம்பிக்கையாய் வைத்திருக்கிறவர்கள் பாக்கியவான்கள்.
ம்.
உதவி வரும் கன்மலையை நோக்கி பார்க்கிறவர்கள் பாக்கியவான்கள்.
ஆ.
சிலர் குதிரைகளை குறித்தும் சிலர் ரதங்களை குறித்தும் மேன்மை பாராட்டுவார்கள்.
மேன்மை ஆ. மேன்மை.
நானோ என் தேவனாகிய கர்த்தரை குறித்தே நான் மேன்மை பாராட்டுவேன்.
மேன்மை. ஆ.
வெற்றி வந்து கர்த்தரிடத்துல இருந்தாங்க வரும்.
அப்ப நம்ம கவலைப்படவே வேண்டாம். வெற்றி நமக்கு உண்டுன்றீங்களா?
கண்டிப்பாக வெற்றி உண்டு. கண்டிப்பாங்க.
வெற்றியின் தேவன் நமக்கு இருக்கிறார் ஒருத்தர். அவர் நிச்சயம் ஜெயத்தை தருவான்ற நம்பிக்கை மொத நம்மளுக்குள்ள வேணுன்றீங்க.
ஆமாங்க. அவர் பேரே கிரைஸ்ட் is Victor தாங்க. அவர் ஜெய கிறிஸ்து, என் முன்னே செல்லுகிறார்.
ஆ. ஆ. ஆமா.
அப்போது அவரோடு நாம் போகும்போது நமக்காக அனைத்தையும் அவர் வாய்க்க செய்வார்.
ம்.
நீங்கள் சும்மா இருப்பீர்கள், கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார்.
ம்.
உங்களுக்கு விரோதமாய் ஒரு வழியாய் வருவார்கள், 7 வழியாய் ஓடிப்போவார்கள்.
அப்ப கிறிஸ்தவங்களுக்கு கவலை உண்டு. அத அவங்க நிச்சயம் ஜெயிப்பாங்கன்றீங்க.
ஜெயிக்க முடியும்.
ஓ!
விசுவாசத்தினால் மகிமையை காண முடியும்.
ம்.
நம்முடைய வாழ்க்கை இப்படியே முடியாதுங்க. பவுல் தான் நமக்கு எக்ஸாம்பிள்.
ம். ம்.
அவர் சொல்கிறாரு, நல்ல போராட்டத்தை போராடினேன், என் ஓட்டத்தை ஓடி முடித்தேன்.
ம். அப்ப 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 நல்ல போராட்டம்னா அத கவலைன்னு கூட வச்சுக்கலாம்.
ஆமாங்க, எல்லா விதத்திலும் எல்லாத்துலேயும்.
ஆ.
கடைசியில் அவர் சொல்கிறார் பாருங்க, ஜீவ கிரீடம் எனக்கு வைக்கப்பட்டிருக்கிறது.
ம்.
கிரீடம் யாருக்குங்க கொடுப்பாங்க?
போட்டியில ஜெயிச்சவங்களுக்கு.
அப்போ அவர் ஜெயிச்சிருக்கிறார். அப்போ நம்மளாலையும் ஜெயிக்க முடியுங்க.
ம். எரிக், நம்ம கவலையை ஜெயிக்க முடியும். நமக்கு கர்த்தர் பலன் தருவார் அப்படின்னு நம்ம விசுவாசிக்கணும்ல?
எப்படிப்பட்ட கவலையில் போயிட்டுருக்காங்க நமக்கு தெரியாதுங்க.
ஓ!
சிலர் சொல்லுவாங்க, my problem is a peculiar problem, என்ன மாதிரி யாருக்குமே பிரச்சனை இல்லைங்கம்பாங்க.
ம். ம். ம்.
நிறைய அவங்களுடைய கவலைகளுக்கு வந்து காரணம் இல்லாமலும் இருக்காதுங்க.
ம்.
சிலருடைய வீட்டில் திருமணமாகாத பெண்கள் இருக்கலாம்.
ம்.
சிலர் திருமணமாகி அவருடைய துணையை இழந்திருக்கலாம்.
ஆ.
சின்ன பிள்ளைங்க வியாதியோடு பிறந்திருக்கலாம், அங்க ஈனங்களோடு பிறந்திருக்கலாம், கடன் பாரங்கள் நெருக்கலாம், அவமானப்படலாம்.
ம். ம். ஆ. ம்.
அப்போது நம்ம ஸ்டுடியோவில் உட்காந்துட்டு பேசுகிறது அவருடைய வாழ்க்கையில் உங்களுக்கு என்ன பிரதர் தெரியும், நீங்கள் போகிற போக்கில் பேசிகிட்ருக்கீங்க அப்படின்னு நிறைய பேர் நினைப்பாங்க.
ம். ம்.
ஆனால் உங்களுடைய உள்ளத்தை அறிந்து வைத்திருக்கிற ஆண்டவர் ஒருவர் உண்டு.
ம்.
உங்களுடைய ஜபத்தை கேட்கிறவர் உண்டு. உங்களுடைய கண்ணீரை துடைக்கிறவர் உண்டு.
ம். ம்.
இது ஒரு மனுஷனை தேடி போக தேவையில்லை.
ம்.
நீங்கள் இருக்கிற இடத்துல இருந்து ஆண்டவரே எனக்காக மனம் இறங்கும், என்னுடைய வாழ்க்கையை மாற்றும், என்னோட பேசும், உங்களுடைய சித்தம் என்ன என்பது எனக்கு தெரிவியும் ஆண்டவரே ஜெபிக்கிற நேரத்தில் எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானத்தை கர்த்தர் உங்களுக்கு தருவார்.
ம். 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 ம்.
அது மாத்திரமல்ல, நீங்கள் விரும்புகிறதற்கும் வேண்டிக் கொள்வதற்கும் மிகவும் அதிகமாய் காரியங்களை செய்ய வல்லமையுள்ள ஆண்டவர் நீங்கள் அறியாத விதத்தில் புதிய வாசல்களை திறப்பார், நன்மைகளை வருஷிக்க பண்ணுவார்.
ம்.
நீங்கள் இதுவரைக்கும் வாழ்ந்த வாழ்க்கைக்கும் இதற்கு மேலே வாழப்போகிற வாழ்க்கைக்கும் கர்த்தர் ஒரு பெரிய மாற்றத்தை தந்து உங்களை ஆசீர்வதிப்பார்.
ம். ம். அப்ப வந்து நிச்சயம் முடிவு உண்டுன்றீங்க. ஆண்டவர் கவலையாவே நம்மள விட மாட்டாரு.
நிச்சயமாகவே முடிவுண்டு. நிச்சயமாகவே முடிவு உண்டு.
ஆ.
உன் நம்பிக்கை வீண் போகாது.
ஓ! அப்ப வந்து இப்ப கவலைப்பட்டுட்டு இருக்கவங்க எல்லாருக்கும் வந்து நிச்சயமா ஒரு முடிவு இருக்குன்னு நம்ப சொல்லலாமா?
கண்டிப்பாக முடிவு உண்டுங்க.
ஆ.
உங்களுடைய வாழ்க்கையின் முடிவில் நீங்களே அதை ருசிச்சுட்டு நீங்கள் என்ன தெரியுமா சொல்லுவீங்க?
ம்.
கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள்னு சொல்லுவாங்க.
ருசித்து பாருங்க. நீங்க சொல்றத பார்த்தா வாழ்க்கையின் முடிவுன்றீங்க. நான் இந்த பிரச்சனையிலேருந்து முடிவு வருமான்னு தான் பார்க்கிறேன்.
இன்னொரு சீக்ரெட் உங்களுக்கு சொல்லித்தரேங்க.
ம்.
இப்போ ஒரு பிரச்சனை இருக்குல்ல, உங்கள் எல்லாருக்கும் ஒரு பிரச்சனை இருக்குல்ல, ஆமான்னு நீங்கள் தலையாட்டுறீங்க.
ம். ஆ. ஆமா.
அந்த பிரச்சனை முடிஞ்சோடனே இன்னொரு பிரச்சனை வருங்க.
ஓ!
அந்த பிரச்சனை முடிஞ்சோடனே இன்னொரு பிரச்சனை வருங்க.
ஆ.
இதெல்லாம் பிரச்சனைகள் எல்லாம் கலந்தது தான் வாழ்க்கை.
ஆ.
அதாவது நீங்கள் இந்த பிரச்சனையை எப்படி நினைக்கணும்னா, சோதனை மேல் சோதனை நீங்கள் பாடினீங்க.
ம். ம்.
நீங்கள் வந்து சோதனையை டெம்டேஷன் நினைக்கலாம், நான் சோதனையை டெஸ்ட்டுன்னு நினைக்கிறேன்.
ம்.
இப்போ எல்லாம் சொன்னாங்க, நீ 10ஆம் கிளாஸில் மார்க் வாங்கிட்டீன்னா போதும், அவ்வளோதான் வாழ்க்கை பயங்கரமாயிரும்னாங்க.
ம்.
அப்புறம் 11ஆம் கிளாஸ்லேயும் ஒரு டெஸ்ட் வருது, 12ஆம் கிளாஸ்லேயும் ஒரு எக்ஸாம் வருது, காலேஜுக்கு போனால் first year, second year, third year அங்கேயும் செமஸ்டர் வருது, அப்புறம் பிஜி பண்ணணும்.
ஆ. ஆ. semester. ஆ. ம்.
அப்புறம் அப்போது ஒவ்வொன்றாய் வாழ்க்கையை கடந்து போய்கொண்டே இருக்கிறதன் மூலமாக தான் நான் பல காரியங்களை கற்றுக்கொள்ள முடிகிறது.
ம். ம்.
எனக்கு எக்ஸாமே வேண்டாம் அப்படின்னா நம்ம முன்னேற முடியுங்களா?
பிரச்சனைய கண்டு பயந்து கலங்க வேணாம்.
கலங்க வேண்டாம்.
எக்ஸாம் வருதுன்னு கலங்குறது போல.
அதுதான் உங்களுடைய வாழ்க்கையை கட்டமைக்குங்க. இந்த பிரச்சனையே இல்லாமல் அனுபவமே இல்லாமல் இருந்தீங்கன்னா நீங்கள் பல காரியங்களை கற்றுக்கொள்ள மாட்டீங்க.
ம். ம்.
சைக்கிள் ஓட்டுறவன் கீழே உழுகிறமேன்னு பயந்தான்னா அவன் வாழ்க்கையில் சைக்கிளை ஓட்ட முடியாதுங்க.
ஓ! ம். ம்.
உழுந்து உழுந்து எழுந்தவன் தான் ஒரு நாளைக்கு பெரிய ஒரு மோட்டார் ரேசராக கூட மாற முடியுங்க, கார் ரேசராக கூட மாற முடியுங்க.
ஓ! ம், ம், ம்.
அதனால் தோல்வி தான் வெற்றிக்கான வெற்றி படிக்கட்டு தாங்க.
நமக்கு சோதனை, கஷ்டம் இருந்தாலும், அதுலேருந்து ஜெயிக்கக்கூடிய வழிய ஆண்டவர் நமக்கு போதிப்பார்ல?
ஆண்டவர் வேற மாதிரி பேராஃப்ரேஸ் பண்ணியிருக்கிறாருங்க.
ம். ம்.
உலகத்திலே உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆகிலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன்.
ஆ. ம். ஓ!
மீன்ஸ் what? நீங்களும் ஜெயிக்க முடியும்.
ஓ! அப்ப வந்து வேதத்த அறியாதவங்களுக்கும் நம்மளுக்குள்ள வித்தியாசம் அதுதான்.
அவ்வளோதாங்க. உலகத்தில் இருக்கிற மனுஷனுக்கும் அதே கவலை இருக்கும், உங்களுக்கும் அதே கவலை இருக்கும்.
அந்த நம்பிக்கை. ஆ. ஆ.
அவர்கள் விழுந்து முறிந்தார்கள், நீங்களோ எழுந்து நிற்பீர்கள், தொடர்ந்து நடப்பீர்கள்.
ம். ஓ! ஓ!
ஏன்னா word of God guides you, leads you, Equips you, empowers you, strengthens you, எல்லாம் வேர்ட் ஆஃப் காட்ல இருக்குங்க.
ம். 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 அப்ப எரிக், உலகத்தாருக்கும் இந்த சோதனை இருக்கு, விசுவாசிகளுக்கும் சோதனை இருக்கு. உலகத்தார் ஆண்டவர் அறியாதனால அதுல தோத்து போய் தங்களை மாய்த்து கொள்றாங்க. ஆனா கர்த்தரோட பிள்ளைங்களுக்கு ஒரு பெரிய நம்பிக்கை இருக்கு, ஆண்டவர் நிச்சயம் கைவிட மாட்டார்னு.
ஆமாங்க. உலக மனுஷன் கவலையை மறக்கிறதுக்கு டெம்பரரியாக சில முயற்சி எடுக்கிறாங்க.
ஆ.
கர்த்தருக்குள் இருக்கிறவர்கள் நிரந்தரமாய் அந்த பிரச்சனைகளை போக்க வழியை ஆண்டவர் காண்பிப்பாருங்க.
ம். ஆ. ஓகே.
கொஞ்ச நேரம் கவலையை மறக்கிறதுக்காக எதையாவது ஒன்று செய்கிறது நம்முடைய கவலையை அதிகரிக்குங்க.
ம். ம்.
இன்றைக்கி ஒரு பேராசிட்டமால் போட்டு தலைவலி கேட்கலன்னு வச்சுக்கோங்களேன், நாளைக்கு 2 போடணும், நாளைக்கு 3 போடணும், 500 615 கூட்டிக்கிட்டே போகும்.
ம். ம். ஆ. ஆ.
அது அதற்கு தீர்வு கிடையாது, சொல்யூஷன் கிடையாது.
ஆ.
அப்போ குடிக்கிறவர்கள் இன்றைக்கி கொஞ்சம் குடிப்பாங்க, அப்புறம் நாளைக்கு அதிகமாக குடிப்பாங்க, அப்புறம் அப்படியே இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே போவாங்க.
ம். ம். ம்.
அது உங்களுடைய பிரச்சனையை மாற்றாது.
ம்.
கிறிஸ்துவுக்குள் இருந்தால் கிறிஸ்து உங்களுடைய வாழ்க்கையை மாற்றி அமைப்பார்.
ஆ. ஆமேன்.
ஆமென்.
அப்ப கவலைப்பட வேணான்றீங்க.
கவலைப்பட
கவலைப்படாதே சகோதரா.
சகோதரியும் சேர்த்துக்கோங்க.
ஓகே. நன்றி எரிக்.
நன்றி. Thank you. God bless you.